حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அல்லாஹுவை இலாஹுவாக ஆக்குன நீங்க அல்லாஹு தாலாவுடைய உலூஹியத்தை புழங்கணும். ஏன்னா அல்லாஹு தாலாவுக்கு அப்பதான் சந்தோஷம் வரும்.
சந்தோஷம்.
யதார்த்தமாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நாம ஏன் அல்லாஹ்வுக்கு சிரமத்தை கொடுப்பாங்க, சாயா வந்துருச்சு எடுத்து குடிச்சிட்டு போக வேண்டியதானே, இவ்வளவு தூரம் கொண்டாந்து சாயாவை அல்லாஹ் கொடுத்துட்டான்ல, இதுக்கு மேல மறுபடியும் அவனுக்கு ஏன் தொல்லை கொடுப்பாங்க, எடுத்தோமா குடிச்சோமா நம்ம வேலையை நம்ம பார்த்தோமான்னு இருக்கும் அப்படின்ட்டு தாங்க நினைக்கிறீங்க. அல்லாஹ்வுக்கு தங்க பேர்ல முஹப்பத்து குறையும்.
ம்.
ஏன் குறைஞ்சு? தாங்க முஹத்தாஜுங்கிறத இந்த கட்டத்துல நிறுத்திக்கிட்டீங்க.
ம்.
நான் உன்ன அளவுல முஹத்தாஜா தான் இருக்கிறேங்கிற அந்த உணர்வை, அந்த ஹக்கீகத்தை நீங்க இந்த கட்டத்துல தவற விட்டுக்கிட்டு, நீங்க என்ன இப்ப ஹமீத் சுத்தாஜ விளக்கிக்கிட்டே இருக்கிற அவங்கள தான் குடிச்சுக்கிட்டே இருக்கிற.
இல்லை. ம்.
ஆரிஃப் அப்படி இல்லை, குடிப்பாட்டு உன்னை வணங்க சொன்ன வணங்கிக்கிட்டு இருக்கிற, குடிப்பாட்டி விடு. குழந்தைக்கு பசி வருது ஹாஜியாரு, அது பாலை தானா குடிச்சுக்குதா
அம்மா விட்றாங்க.
இல்ல அம்மா ஊட்டுறாங்கன்னா எப்படி?
தூக்கி பிள்ளைய தூக்கி.
தானே தூக்கணும், தானே மடியில வச்சுக்கணும். விளங்குச்சுங்களா?
ம்.
சட்டை கிட்ட மேல போட்டிருப்பாங்க, குழந்தைய சட்டையெல்லாம் நவுத்தி விட்டுக்குமா?
இல்லை இல்லை, எல்லாம் இவங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
பாத்தீங்களா? அப்போ தாய் அது மல்ஹர் தான், ருபூபியத்துடைய ஒரு ஜுஹூர் மஸ்ஹர் தான், மஜாஸ்ன்னு சொல்றது, ரப்பே மஜாஸ். அதுல அதுல ட்ரைனிங் கொடுக்குற அல்லாஹ் தாலா, பாரு நீ வளர்க்கிற குழந்தைய பாரு, ஒரு செயல் கூட அது தானா செஞ்சுக்க இல்லை, அனைத்து செயலையும் எப்ப என்ன பெத்திய நீ செய். அதுல நமக்கு இப்ரத்தை கொடுக்குறான் அல்லாஹ் தாலா, படிப்பினை கொடுக்குறான். ஹாஜியாரு தாங்க அதை குடிச்சு கொடுங்க நான் சொல்றேன், என்ன அதுக்காக அந்த பச்சை தண்ணியா போயிடும், ரெண்டாவது கிளாஸ் தேவை துவா செஞ்சு பிடிக்கல அது என்னோட இருக்கட்டும். எனக்கு என் ஷேக் நாயகம் சொல்லி கொடுத்தது, நீங்க என் பீர்பாயா இருக்கிறீங்க, நான் பங்கு கொடுக்குறேன் உங்களுக்கு, அவங்களுடைய உத்தரவும் இருக்கு. உனக்கு கிடைச்சதுல என் என் முரீது பிள்ளைகளையும் கவனிச்சுக்கப்பா, யாருக்கு இந்த இல்மு எத்த இல்லையோ அவங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னான். இருலோக ரட்சகர் சஹாபாக்களை கடைசியில ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப். இப்ப ஹாதிரா இருந்து என்னுடைய உபதேசங்களை கேட்ட நீங்க இதை கேட்காத என் உம்மத்துக்கு எத்தி வச்சிடுங்க.
அதனால பீர்பாய்க்கு பீர்பாய் ஹசான் செய்ய வேண்டியது கடமை இருக்கு. ஒரு மஜ்லிஸ்ல நீங்க இருந்திருப்பீங்க, ஒரு தாலீம் கேட்டிருப்பீங்க, நான் இருந்திருக்க மாட்டேன். அப்ப நீங்க அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு மஜ்லிஸ்ல ஷேக்குடைய காலடியில நான் இருந்திருப்பேன், தாங்க எங்கேயாச்சும் போயிருப்பீங்க. அப்ப அன்னைக்கு கேட்ட நசியத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். நியாயம் தானே? இப்போ நீங்க மொஹத்தாஜ்,
ம்.
மொஹத்தாஜ்னா மாலூஹ், அதாவது உலூஹியத்துடைய தேவை உடையவர்கள் நீங்க. அதாவது தேவைகளே உருவெடுத்த ஒரு சரீரம் நீ. உச்சி தொடுத்து உள்ளங்கால் வரைக்கும் தேவையே உருவெடுத்த நாம. அல்லாஹ் யாருங்க? ஒரு தேவையும் இல்லாதவன், அவனுக்குன்னு ஒரு தேவையும் கிடையாது. அப்ப அவனுடைய குணம் என்னங்க? தேவை உள்ள சிருஷ்டிகளுடைய தேவையை பூர்த்தி செய்யறது.
ம்.
அந்த படித்தான் தன்னை ஈமான் கொள்ள சொல்லி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். என்ன நீங்க அல்லாண்டு ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்லி இல்லை, அல்லா அல்லாவாகிய நான் தான் இலாஹ என்று ஈமான் கொள்ளுங்கன்ட்டான்.
ம்.
அல்லாவாகிய நான் தான் இலாண்டு ஒப்புக்கொள்ளுங்க. அப்போ உங்களை நான் பிரத்யேகமான சலுகை, பிரத்யேகமா உங்களை கவனிச்சுக்கிறேன்.
சரி.
நீங்க அங்கிருந்து இங்க நடந்து வந்திருக்கிறீங்க, என்னை என்ன விளங்கி வந்தீங்கன்னு கேட்டேன். உங்களை மனுஷன்னு விளங்கி வந்திருக்கிறேன்னு சொன்னீங்க. நான் ஷைக்குடி ஃபைசானை கொடுக்க மாட்டேன்.
ம்.
உங்களை ஆம்பளைன்னு விளங்கி வந்திருக்கிறேன்னு. நீங்க ஆம்பளை தன்மை இருக்கு, அதை உங்கள்கிட்ட காட்டுறாப்புல இல்லைன்றுவேன்.
ம்.
நீங்க என்ன ஆம்பளைன்னு விளங்குறதுக்காக உங்கள்கிட்ட எங்க காட்டிட்டு இருக்க முடியும்? விளங்குச்சுங்க. இப்படி என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். கடைசியில சொன்னீங்க, நீங்க எங்க ஷைக் நாயகத்துடைய ஹலீஃபாடு விளங்கி வந்திருக்கிறேன், அவங்களுடைய அருள் உங்கள இருக்கும், அதுல எங்களுக்கு ஏதாச்சும் பங்கு கொடுப்பீங்கன்னு வந்திருக்கிறேன்னு சொல்லி கட்டாயம் நான் பங்கு கொடுப்பேன். விளங்குச்சுங்களா? அல்லாவை நீங்க லட்சக்கணக்கான வருஷம் அல்லாண்டு ஒப்புக்கொண்டாலும் அல்லாஹு தாலாவுடைய உலூஹியத்துல உங்களுக்கு ஃபைசான் வராது.
ம். கரெக்டுங்க. அல்லாஹ் தஆலா.
அல்லாஹு தாலாவை லட்சக்கணக்கான வருஷம் நீங்க ஹயாத்தா இருந்து அல்லாஹ் என்று மட்டும் ஈமான் கொண்டால், அல்லாஹ் அல்லாஹ் தான் என்று நீங்க ஈமான் கொண்டால் அவனுடைய உலூஹியத்துடைய பரக்கத்தை நீங்க அனுபவிக்க முடியாது.
முடியாது முடியாது.
ஆனா அதுல சின்ன பங்கு எப்படி கிடைக்கும்? ஈமான் கொள்ளாத மக்களுக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாத மற்ற மக்களுக்கு கிடைக்கிற அந்த பங்கு கிடைக்கும் சகஜமாக. ஆனா அல்லாவை இலாஹண்டு ஒப்புக்கொண்ட நல்லடியார்களான நாதாக்கள் அவுலியாக்களுக்கு அல்லாஹு தாலா செஞ்ச தனிப்பெரும் அருள் இருக்கு, அவங்களுடனே நடந்து கொண்ட தனி முறை, அது உங்களுக்கு கிடைக்காது.
ம். கிடைக்காது கிடைக்காது கிடைக்காது.
அல்லாஹ்வே இலாஹண்டு விளங்கி ஒப்புக்கொண்ட அடியார்களுக்கு அல்லாஹு தாலா எடுபுடி வேலைகளுக்கு, அவங்களுடைய எடுபுடி வேலைகளுக்கு மலக்குகளை அனுப்புறான்னு சொல்றாங்க குத்துபுல் அக்தாப் நாயகம்.
மனுஷால் இல்லைன்னு வைங்களேன், அந்த இடத்துல நாலு முறியுது இல்லை, அவங்களுக்கு வந்து தண்ணி வைக்க ஸ்டூல் எடுத்து போட, அது செய்ய இது செய்ய, ஒரு கக்கூசிக்கு தண்ணி வைக்க முறியுது இல்லை. அந்த வேலையை செய்யறதுக்கு மலக்குகளை அனுப்புவான் அல்லாஹு ஜல்லஷானஹு.
எஸ் சார், சந்தேகம் இல்லை, கட்டாயம் இருக்கு.
எதனால? என் அடுமை இப்ப விளங்கி பிடிச்சிருக்கிறான். அதுக்கு தான் நான் அந்த சின்ன உதாரணம் உங்களுக்கு சொன்னேன். பெற்ற தாய் குழந்தை வெறும் அழுகத்தான். என்ன அந்த அழுகையினுடைய நோக்கம் என்ன? அவன் அழுகையை கொண்டு எதை தெரியப்படுத்துறான்? தாயே நீ அடுப்படியில் இருக்கிற, உன் அளவுல வர்ற சக்தியும் இல்லை, விளங்குச்சுங்களா? உன் மடியில நானா ஏறி உட்கார்ந்துக்கிற சக்தியும் இல்லை, திரையை அகற்றி பால் வரக்கூடிய அந்த இடத்தை கண்டுபிடிக்கிற சக்தியும் இல்லை, விளங்குச்சுங்களா? அதனால அனைத்திலையும் நான் முகத்தாஜா இருக்கிறேன். அந்த முக தன்னுடைய இஹ்தியாஜ, தன்னுடைய இயலாமையை காட்டுவதற்கு தான் குழந்தை அழுகை பிடிச்சிருது. அப்ப அழுத உடனே தாய்க்கு தெரிஞ்சு போடுது குழந்தை தன்னுடைய இயலாமையை என்கிட்ட காட்டுது. அப்ப அந்த தாயுடைய மார்புல கருணை கல்புல இறக்கம் வருது. உடனடியா ஓடோடி தான் போறான், தான் போறான் போல ஹிதமத்துக்கு சேரலா இல்லைங்களா? தான் போய் அந்த குழந்தைய தூக்கி மார்போடு அணைச்சு மறுபடி கையில வச்சு அழகா ஒரு இடத்துல உட்கார்ந்து திரையை அகற்றி அந்த பால் இருக்கக்கூடிய இடத்துல குழந்தையுடைய தலையை கொண்டு வச்சு பால் ஊட்டுற வரைக்கும் யார் செய்யறா?
தாய்.
எதனால செய்யறா? சரி, இதே தாய் அவன் கொஞ்சம் பிராயம் வந்து தாயுடைய தெய்வம் நமக்கு தேவையில்லைன்னு நினைச்சு தானா சில காரியம் செஞ்சுக்கிற பக்குவத்துல வர்றான் பாருங்க.
ம்.
என்ன அந்த நேரத்துல அவன் அழுது அழுகுறான். ஏண்டான்னு கேட்டா தண்ணி துவைக்குது, ஒரு கழிச்சல போ பானையில இருக்கு மொண்டு பிடிச்சிட்டு போவேன்பா சொல்றாளா இல்லையா அந்த தாய்? எதனால மாத்திக்கிட்டா இப்போ? இப்ப இவ முந்தி ஓடி போய் எடுத்து எடையில இருந்து தூக்கி மார்போட அணைச்சி நெஞ்சில வச்சு பால் ஊட்டின அந்த தாய் கழிச்சல்ல போ பானையில இருக்கு மொண்டு பிடிச்சிட்டு போட்டு ஏன் சொல்றான்? இப்ப அவனுடைய உணர்வுல வித்தியாசம் வந்திருக்கு. அவன் இப்ப என்ன உணர்றான்? நாம அந்த சின்ன பிராயத்தோட சரியா போச்சு, இனிமே தாயுடைய நமக்கு தயவு தேவையில்லை, நாமளா நம்ம கையை காலை ஆட்டி பொழைச்சிக்க வேண்டியதான்னு விளங்கிட்டாங்க. அந்த விளக்கம் வந்த உடனே தாயை கட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறான்.
சரி.
விளங்குதுங்களா? அதே மாதிரி நாம ஒரு குறிப்பிட்ட காலம் அல்லா இடத்துல தன்னை ஒரு குறிப்பிட்ட சில கர்மங்கள்ல மட்டும் முகத்தாஜா காட்டும். யாரெல்லாம் தேவையை பூர்த்தி செய்யற எஜமானி, தேவை உள்ள அடியான் நான், என் தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லான்னு பொதுவா துவா கேட்டுரும்.
ம். ம். கேட்டுருங்க.
அதனால அந்த எல்லாருடைய தேவையை பூர்த்தி செய்யற அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்யறான். விளங்குச்சுங்களா? ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உச்சக்கட்டம் என்ன?
ம்.
அனைத்து தேவைகளை இந்த கண்ணை நீங்களா தொடச்சுக்கிட்டேன், நான் தாலீம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க மறதியிலே இருக்கிறீங்க, அது என்ன ரொம்ப பாதிக்கும்.
இப்ப கண்ணுல ஒரு அரிப்பு இருந்துச்சு, செடான்னு துண்டு எடுத்தீங்க, தொடச்சுக்கிட்டீங்க, நம்ம கீழே வச்சுக்கிட்டீங்க, கதை முடிச்சு போச்சு. அல்லாவுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த இஹ்சான் அல்லாஹ் செய்யல. அதாவது அல்லாஹ் தான் செஞ்ச ஹாஜியாரு, இப்ப அல்லாஹ் தான் செய்யறாங்கிற உணர்வு உங்களுக்கு வரல.
ம்.
அதனால உங்களுக்கு அந்த தரஜா அல்லா இடத்துல தரஜா கிடைக்க மாட்டேன், அல்லாவுடைய முடுகுதல்ல வர விட மாட்டேங்கிற அல்லாஹ் தான் சொல்றது விளங்கும்.
சரி.
ஆமா, தரீகத்துடைய பாஷையில இலாஹுக்கு எத்தனை மானா சொன்னாங்க உங்களுக்கு? இலாஹுக்கு அர்த்தம் எத்தனை சொன்னாங்க? ரெண்டு.
ம்.
மாபூத், ஹாஜத் ரவா.
ஆ
மாபூத்னா வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், வணக்கங்களை அங்கீகரிக்கிறான், வணக்கத்துக்குரிய நாயன். ஹாஜத் ரவான்னா தேவையை பூர்த்தி செய்யறது. தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானனாக அல்லாஹ் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் தன்னையே வணங்கும்படியாக நிர்பந்திக்கிறான் அல்லாஹ் தான். அவன் எங்கெல்லாம் உங்களை தன்னை வணங்கும்படியாக வற்புறுத்தினான், என்னை அன்றி வேற ஒரு வஸ்துவை நீங்க வணங்கக்கூடாதுன்னு உங்களை கண்டிச்சாலும் அதுக்கு காரணம் சொல்லும் போது அல்லாஹு தாலா லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொன்னான்.
ம்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தூர் சீனா மலையில கூப்பிட்டு வஹி சொல்லும் போது முந்தி அல்லாஹ் இன்னனி அனல்லா, நானே நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்ல அன, என்ன தவிர வேற இலா இல்லை, ஆனபடியினால ஃபாபுதுனி என்னையே வணங்குங்க, என்னையே வணங்குங்க, வ அகிமி ஸலா, மின்னும் தொழுகையை நிலைநிறுத்துங்கள்.
ம். இல்லை. ம்.
தொழுகை வேற வணக்கம் வேறன்னு அங்கேயே காமிச்சு விட்டா அல்லாஹ் தாலா. அந்த அத்துஃபு, அந்த வாவு அத்துஃபுடைய வாவு, அது மாத்துஃப் மாத்துஃப் அலைஹில கைரியத்திற்கு ஐனியத்து கிடையாது அரபி சட்டம். வா ஃபாபுதுனி என்னையே வணங்குங்கன்னு சொல்லிவிட்டாங்கல்ல, தொழுகை வணக்கம் இல்லைங்களா?
ம். வணக்கம்.
வணக்கம் தானுங்களே. அதை பிரிச்சு தனியா சொல்லிவிட்டான் அல்லாஹ் தாலா, என்னையே வணங்குங்க, மேலும் என்னையே தொழுகுங்க. அப்ப என்னையே வணங்குங்கிற அந்த உரிமை கொண்டாடுவதற்கு காரணம் என்ன சொன்னா, உங்களுடைய இலா என்னை தவிர யாரும் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? தரீகத்துடைய மாணவர் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானன் என்னை தவிர யாரும் இல்லை. உங்க அனைத்து தேவையும் நான் பூர்த்தி செய்யறேன். அப்போ உங்களை தேவை உள்ளவனாக அல்லாஹ் படைச்சதை எதற்கு? தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எஜமா அல்லாஹ் தவிர யாரும் இல்லைங்கிற உணர்வு நீங்க உண்டாக்கணும், அந்த உணர்வு நீங்க பெறணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு தேவையே வச்சா ஹாஜியார் அல்லாஹ். இல்லைன்னா நம்ம தேவையை அல்லாஹ் குறைச்சிருக்கலாம். மலாய்க்குமார்களே அல்லாஹ் தான் படைச்சான். என்ன ஏதாச்சும் தேவை? ஜவுளி கடை அவங்களுக்கு, இரும்பு கம்பி, கருங்கல் சல்லி, சிமெண்ட் மூட்டை, கட்டடம், கதவு, அரிகால், மருந்து, பார்மசி, டாக்டர் ஷாப்பு, ஏதாவது மிளகா மல்லி கடை, ஒரு தேவையும் வைக்க இல்லை அவங்க. விளங்குச்சு. அவங்களுக்கு ஒரு தேவையும் வைக்காத அல்ல நம்ம தலையில லட்சக்கணக்கான தேவையை சுமத்தி போட்டான். விளங்கலாம், ஒத்துக்கிறீங்களா?
ம்.
யானைக்கு எவ்வளவு தேவை?
ஒரு களையை மறிச்சா சரியா போச்சு. ஒரே களை.
ஒரு கிளையை முறிச்சா சரியா போச்சு. கிளைன்னா மரக்கிளை, இலை தழைன்னு சொல்லுங்களேன். ஏதோ ஒரு கட்டு கரும்பு போட்டா திண்டுபிடும், நல்லா சப்பு கொட்டி திண்டுபிடும். ஒரு குடம் தண்ணி இருந்தா குடிச்சுக்கும். கம்பளி குளிர் காலத்துல, வெயில் காலத்துல வாயல்ல துணி, ஏர் கண்டிஷன் ஆஃபீஸ் ரூமு, நாக்காளி, கட்டில், மேஜை, விளக்கு, அலங்காரம், டியூப் லைட்டு, ஏதாச்சும் அது. தர்பார் நாகூர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சர்க்கார் வரவேற்கிறதுக்கு யானை மேலே ஏதாவது சட்டை கிட்ட தர்பார் ஷெரீஃபில் அது ஒரு போர்வையை போடுறாங்க அலங்காரத்துக்காக, அது கேட்கவே இல்லை. போர்வை போடாத நீங்க குளிருதுன்னு சொல்றதும் இல்லை. அப்போ எல்லா சிருஷ்டிகளுடைய தேவையை குறைச்சு எல்லா தேவையை கொண்டாந்து மனுஷன் தலையில வச்சுக்கிட்டாங்க. வணக்கம் என்னங்கிறத கால பாடத்தினுடைய தொடர்பை நான் இப்ப கொண்டு வரேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இது இல்லாலி யாபுதூனுக்கு ஐலி யாரிஃபூன் இபா இர்ஃபான் தான் வணக்கம்னு தஃப்சீர் செஞ்சாங்க. அந்த கருத்தை இப்ப மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்டுறேன். விளங்குச்சுங்களா? அப்ப இர்ஃபான் எப்படி இர்ஃபான் வேணும்? அல்லாஹ்வை நீங்க எப்படி அறியணும்? அரபு நாட்டுல இருந்த நாயகத்தை எதிர்த்த காஃபிர்கள் அல்லாஹ்வை மாலிக்குண்டு ஒப்புக்கொண்டான், அல்லாஹ்வை ராசிக்குண்டு ஒப்புக்கொண்டான், அல்லாஹ்வை ஹாலிக்குண்டு ஒப்புக்கொண்டான், அல்லாஹ்வுடைய பல குணாதிசயங்களை ஒப்புக்கொண்டான். அவர்கள் மறுப்பு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வை இலாண்டு ஒப்புக்கொள்ள மறுத்தான். அந்த ஒண்ணுலதான் மறுப்பு இருந்துச்சு, மற்றைய குணங்களை அவங்க மறுக்க இல்லை. இப்ப என்ன லால்பேட்டையில நல்ல மனுஷன் ஃபைசிஷா நல்ல மனுஷன் இல்லைன்னு நாங்க சொல்லல. நம்ம ஷைഖ் நாயகத்தை பத்தி என்ன சொல்றாங்க? அவங்க உண்மையில பெரிய மனிதர் தான், நல்ல மனிதர் தான், எல்லாம் சரிதான். ஷைഖ்னு நாங்க ஒப்புக்கொள்ள மாட்டோம். எந்த சிஃபத்தை ஒப்புக்கொண்டால் அந்த சிஃபத்துடைய ஃபைசான் வருமோ அந்த ஒரு சிஃபத்தை தான் அவங்களும் மறுக்கிறாங்க. விளங்குச்சுங்களா? அப்ப அல்லாஹுவை இலாண்டு ஒப்புக்கொண்டால் என்ன பரக்கத்து உங்களுக்கு வருமோ அந்த ஒரு சிஃபத்தை தான் அரபு நாடு எதிர்த்துச்சு. நபியா அல்லாஹ்வை நாங்க எப்படி நீங்க சொன்னாலும் ஒப்புக்கொள்றோம், இலாண்டு ஒப்புக்கொள்ள மாட்டோம். அப்படி வேணும்னு சொன்னா எங்களுடைய மற்றைய இலா இருக்கு, நாங்க வச்சிருக்கிறோமே ஒரு நாளைக்கு ஒரு இலா, எங்க தேவையை பூர்த்தி செய்யற, அதுல உங்க அல்லாவையும் ஒரு இலாவா சேர்த்துக்கிறோம். அல்லாவை மட்டும் இலாண்டு நாங்க ஒப்புக்கொள்றாப்புல இல்லை. அது காரணம் என்ன சொல்லணும்னு சொன்னா, ஒரு இலா இவ்வளவு சிருஷ்டிகளுடைய தேவையை எப்படி பூர்த்தி செய்ய முடியும்? அது அவங்களுடைய சிற்றறிவுல பட்டது, அது அந்த பக்கம் இருக்கு. இப்ப நீங்க அல்லாவை எப்படி அறியணும்? ஈமான் அல்லாஹின் பேர்ல எப்படி கொள்றது வாஜிப் ஹாஜாரு? பில்லாஹி கமா ஹுவ அஸ்மாய் பி அஸ்மாயி வ சிஃபாத்தி, இது முஜ்மல். ஈமானை முஃபஸ்ஸல்ல மறுபடி தஃசீலாத்து வந்துருச்சு. இப்ப நான் உங்கள்கிட்ட முத்தலக்கா பொதுப்படையா கேட்கிறேன், அல்லாவை எப்படி ஒப்புக்கொள்ள சொல்லி அல்லாஹ் வற்புறுத்தினான்? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் அல்லது எண்பதனாயிரம் நபிமார்கள் அனுப்பிச்சு மனித கோடிகளை அல்லாவை ஒப்புக்கொள்ள சொன்னாங்க. எந்த எப்படி ஒப்புக்கொள்ள சொன்னான்னு கேட்கிறது.
எனக்கு என்ன தஜல்லி ஆகுது அதுதான் நான் சொல்றேன். இந்த வினா இந்த நிமிஷம் அல்லாஹு தாலா உங்களுக்கு எதை சொல்றதுக்கு அல்லாஹ் பிரியப்படுறானோ அதை என்ன சொல்ல வைக்கிறான், உங்களை அல்லாஹ் கேட்க வைக்கிறான். அது நீங்க காலையில் விளங்கிக்கிட்டு சொல்ல வைக்கிறவன் நல்லா, கேட்கிறவன் கேட்க வைக்கிறவன் நல்லா விளங்குச்சுங்க. அதனால நீங்க இப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கவலையோட கேளு. உங்களை தேவை உள்ளவனாக அல்லாஹ் படைச்சான். தன்னுடைய தன்னுடைய குணத்தை உங்களுக்கு சொன்னான். தேவை உள்ள உனக்கு உன்னுடைய சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹு என்ன தவிர யாரும் இல்லை. இந்த விதமாக என்ன நீ ஈமான் கொண்டுக்க, உன்னுடைய வாழ்க்கையை நான் அலங்காரமா ஆக்கிப்படுறேன். விளங்குச்சுங்க. இந்த திருக்கலிமாவுக்கு பேர் என்னங்க?
தையல்
கலிமே தையிபா. இந்த கலிமே தையிபாவை நீங்க ஒப்புக்கொண்ட உங்க வாழ்க்கையெல்லாம் ஆக்கிவிடுவான்ல. ஃபல நுஹையன்னஹும் ஹயாத்தன் தையிபா. கலிமே தையிபாவுக்கு ஹயாத்த தையிபா, இன்ப வாழ்வு துனியாவில கொடுக்குறது. அப்படின்னா அல்லாஹ் என்ன பிரியப்படுறான்? நீ உன்னுடைய அனைத்து தேவைகளையும் என்ன கொண்டு பூர்த்தி செஞ்சுக்கணும். என்ன ரெண்டாவது, என்ன கொண்டு பூர்த்தி செஞ்சுக்கிறத நீ உணரணும்.
ம்
அதை நீங்க அறியணும் ஹஜாரு, அறியணும், அதைய பார்க்கணும்.
ம்
அல்லாவே தேவையை பூர்த்தி செய்யறதை நீங்க பார்க்கணும்.
ம்
அதுல நீங்க லயிச்சு போயிடணும். அந்த மாதிரி நீங்க லயிச்சு போகும்போது அல்லாஹ்வுக்கு உங்க பேர்ல சந்தோஷம் வரும்.
கட்டாயம் கட்டாயம்.
விளங்குச்சுங்களா? ஆமா, நான் கோடான கோடி சிருஷ்டிகளுடைய தேவையை பூர்த்தி செய்யறேன். எல்லாரும் அறிவினர்கள். அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு ஒருத்தனை என் பேர் சொல்லல. நேத்து கைஃபி கைஃபியத்தோட நேத்து ஒருத்தர் பையத்து வாங்க வந்தார். நம்ம ஆடிட்டர் ஜமால் கனியுடைய மச்சான். பையத்தை கொடுத்துட்டேன்னு வைங்களேன். முந்தி அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவர் ரொம்ப ஆட்சேபனைகள்லாம் செஞ்சார். அதனால கொஞ்சம் யோசிச்சேன். ஹக்கீமும் அவங்களும் சேர்ந்து சிபாரிசு பண்ணா கொடுத்துட்டேன். பையத்துக்கு முந்தி இவங்களை கொஞ்சம் பையத்துடைய நோக்கத்தை விளக்குங்கண்டு இவங்க பல அதை அதை பற்றி ஒரு அழகான பயான் செஞ்சுவிட்டு அதில் சடார் என்ன செய்யும், இவங்களை ஒரு கைஃபியத்து வரங்களை தாலீம் செய்யும்போது துண்டை கொடுத்து பிடிங்க இது அப்படின்னு அவர் கையில் கொடுத்து விட்டு, யார் கொடுத்தா அப்படின்னா நீங்க தான் கொடுத்தீங்கன்னு சொன்னார் அவர். இப்படி நீங்க சொல்லாம சைனா பஜார்ல வாங்கினேன்னு சொன்னா எனக்கு கோபம் வருமா வராதான்னு கேட்டார். வழங்கிட்டீங்களா? அங்கே மட்டும் அவர் அப்படி மடக்குனீங்களே, ஒரு வினாடி தவறாம எடை விடாம உங்க தேவையை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்க. அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு வருத்தம் வருமா வராதா? அதனால அல்லாஹு தாலா மற்றவர்களுடைய தேவைகளை சந்தோஷமா பூர்த்தி செய்யறது இல்லை. தான் படைத்த காரணத்துக்காக. சில பேர் சொல்ற பாருங்க, இந்த பையன் மேல எனக்கு பாசமே இல்லை, என்ன செய்யறது, நம்ம பிள்ளைன்னு பெத்துக்கிட்டோம், துரத்தி விடவும் வழி இல்லை.
பெத்த சோறு போடுறேன்.
ஆஹ் சோறு போடுறேன். அந்த மாதிரி தான் காஃபிர்களுக்கு. அதனால தான் ஹக்கு தாலா குர்ஆன்ல வமன் ஆரல அன் திக்ரி, நான் தான் இலாஹ் என்ற அந்த சிஃபத்துடைய திக்ரை அவன் மறந்தானோ அப்படின்னு தான் தஃசீர் எழுதுறான். சாத் சிஃபாத்துடைய தர்ஜாவில் அல்லான்னு சொல்றதுக்கு மறந்தவன்னு சொல்ல இல்ல, அல்லாஹ் தான் என் தேவையை பூர்த்தி செய்யறான் என்ற இந்த திக்ரை அவன் மறந்தானோ. விளங்குச்சுங்களா? ஃபல நுஹையன்ன ஃபல ஃபல ஃபைன்ன லஹு மஈஷத்தன் தங்கம், அவனுடைய ஜீவியத்தை நான் நெருக்கடியாக்கிறேன். அதாவது அவன் தேவைகள் சல்லிசா பூர்த்தி ஆகாது. என்ன தேவைகளுக்காக தட்டடி வச்சிருவான், அலங்கோலப்பட வச்சிருவான். விளங்குச்சுங்களா? நான் தான் தேவையை பூர்த்தி செய்யறேங்கிற உண்மையை உணர்ந்துகிட்டான் பாருங்க. என்ன அவனுடைய தேவையை அவனுடைய மனசுல அந்த தேவை வர்றதுக்கு முந்தி பூர்த்தி செய்வேங்கிறான். ஏன்னா அவன் விளங்கிக்கிட்டான். என்ன போய் இப்ப பிடிப்பான் அவன் தேவை வந்த உடனே.
மனசுல அவனுடைய தேவை நினப்பு வர்றதுக்கு முந்தி பூர்த்தி செஞ்சுருவான்.
ஆமா, உங்க தேவை அல்லாவுக்கு தெரியும் இல்லை முந்தியே, நீங்க வந்து கேட்கறது என்ன இருக்கு அல்லாஹ், அதுக்கு முந்தைய அல்லாஹ் தாலா ஹாஜராயிடும். இப்ப உங்கள் பேர்ல அல்லாஹு தாலா நியாயம் என்ன கேட்கறான்? என் அடியானு ஷிர்கு ஜாயிஸா இல்ல? ஷிர்கு அல்லாஹ் வெறுக்கிறானா இல்லைங்களா?
கட்டாயம்
எந்த அளவுக்கு வெறுக்கிறான் அல்லாஹ்? மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
மன்னிக்க மாட்டேன்ற அளவுக்கு இருக்கிறான்.
சரி, அத்துடனே மட்டுமல்ல, நபிமார்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான், வலையின் லைன் அஷ்ரக்தா, நீங்க என்னுடனே இண வச்சா என்ன, என்னல்லாத வேற ஒரு வஸ்துவை நீங்க இலாஹண்டு இண வச்சா ல யஹபத்தன்ன அமலுக, உங்க நீங்க நற்கர்மங்கள் செய்றீங்களோ அது அதுக்கு அஜர் இல்லாம அழிச்சு விடுவேன்ட்டான்.